அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தினேஷ் ராஜ் நந்தகுமார். எனக்கு 10 வயது. இந்த குழுவின் பெயர் FTS hypothesis hunters. இந்த குழுவின் தலைவர் நான். முதலாவதாக நான் இந்த குழுவில் இருக்கும் என் நண்பர்களை தெரிவிக்கப் போகிறேன். ஜோவேனா, நரேந்திரா, ரக்ஷனா இவர்கள் என் குழுவில் இருக்கிறார்கள். இவருக்கு எல்லாம் 10 வயது. நாங்கள் இன்று மனிதனின் சுவாச செயற்பாங்கை எப்படி செய்வது என்று காட்டப் போகிறோம்.
இதற்கு தேவையான பொருட்கள்: நெகிழி புட்டி, தக்கை, உதற்பந்து, நெகிழி குழாய் 1 மீட்டர். முதலாவதாக நெகிழி புட்டியின் அடிப்பாகத்தில் முழுமையாக வெட்ட வேண்டும். அடுத்ததாக தக்கையின் துளையிட்டு அதனுள் நெகிழி குழாயை சொருகி உதற்பந்துகளை பொருத்த வேண்டும். மூன்றாவதாக உதற்பந்துகளை நெகிழி குழாய் பொருத்திய பகுதியை நெகிழி புட்டியின் மூடியில் துளையிட்டு பொருத்த வேண்டும். நான்காவது புட்டியின் அடிப்பாகத்தில் பொருத்தப்பட்ட நெகிழி திறன் கொண்ட பொருளை கீழ் நோக்கி இழுக்க வேண்டும். முதலாவதாக நெகிழி புட்டியின் அடிப்பாகத்தில் முழுமையாக வெட்ட வேண்டும். அடுத்ததாக
இதுதான் மனிதனின் சுவாச செயற்பாங்கு. இப்பொழுது இது எப்படி வேலை செய்கிறது என்று பார்ப்போம். முதலாவதாக கீழ்ப்பகுதியில் இருக்கும் பலூனை மெதுவாக கீழே இழுக்கவும். கீழ்ப்பகுதியில் இருக்கும் பலூனை மெதுவாக கீழே இழுத்தால் நுரையீரல் விரிவடைகிறது. மனிதன் மூச்சை உள்ளிழுக்கும் போது நுரையீரல் விரிவடைகிறது. இப்பொழுது கீழ்ப்பகுதியில் இருக்கும் பலூனை மெதுவாக உள்ளே தள்ளவும். கீழ்ப்பகுதியில் இருக்கும் பலூனை உள்ளே தள்ளினால் நுரையீரல் சுருங்குகின்றது. மனிதன் மூச்சை வெளியிடுகிற போது நுரையீரல் சுருங்குகின்றது. இந்த மாதிரியை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்து உங்கள் குடும்பத்தினருக்கு எப்படி நாம் சுவாசிக்கிறோம் என்று காமியுங்கள். வீடியோவை பார்வையிட்டதற்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். அறிவியல் செயற்பாங்கு தொடரட்டும்.